எல்லாம் அல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவளாகவும், தூணின்றி வானமைத்த எல்லாம் அல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவளாகவும், எப்படி வேண்டுமானாலும் வாழ்வது இஸ்லாம் அல்ல, இப்படித்தான் வாழ வேண்டும் என நமக்கு வழிகாட்டிய நம் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் உத்தம சஹாபாக்கள் மீதும் அல்லாஹுவின் பொருத்தத்தை நாடி இங்கு கூடியிருக்கும் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்று நின்று நிலவட்டுமாக என்று துவா செய்தவளாகவும், அல்லாஹு தாலா உங்களையும் என்னையும் இங்கு ஒன்று சேர்த்ததை போன்று நாளை மறுமையில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஒன்று சேர்ப்பானாக என்று துவா செய்தவளாக என் உரை நான் பேச ஆரம்பித்திருக்கிறேன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு இந்த உலகின் நல்லோரின் மரண நிலை. வஜாஅத் சக்கரத்தில் மௌத் பில்ஹக் குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். குல்லு நஃப்ஸ், படைக்கப்பட்ட எல்லா ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஒரு மனிதனுடைய ஒரு இரவும் ஒரு மனிதனுடைய ஒரு பகலும் கழியக்கூடாது மரணத்தை பற்றி நினைக்காமல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், அடியோடு உலக ஆசையை தகர்க்கக்கூடிய மரணத்தை அதிகமாக நினைவு கூறுங்கள். மரணம் அதிகமாக நினைவு கூறப்பட்டாக வேண்டும். அதுதான் உண்மையான வாழ்வின் துவக்கம். அல்லாஹ் படைத்த இந்த உலக வாழ்க்கை ஒரு குறிப்பிட்ட தவணை காலம் வரைதான். இந்த பூமியில் யாரும் நிரந்தரமாக வாழவில்லை, வாழ முடியாது. அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹுவையே வணங்கக்கூடிய நல்லவராக இருந்தாலும் அல்லது அல்லாஹுவிற்கு முற்றிலும் மாறுபட்டு நடக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் படிக்காதவராக, படித்தவராக, ஏழையாக, பணக்காரராக, அரசராக, அமைச்சராக, யாராக இருந்தாலும் சரி, எல்லோரும் இந்த மரணத்தை சந்தித்தே தீருவார்கள். திருமறை குர்ஆனில் அல்லாஹ் தெளிவாக கூறுகிறான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். குல்லு நஃப்ஸ், படைக்கப்பட்ட எல்லா ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்று அல்லாஹ் கூறுகிறான். படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளும் அழிந்துவிடும். கண்ணியம் பொருத்திய அல்லாஹ் முகத்தை தவிர அனைத்தும் அழிந்துவிடும். ஆக மரணம் என்பது நிச்சயம். நம் மரணத்துடைய நிலைமையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் சக்கராத் நேரம் வரும்போது, உயிர் தொண்டை குழியை அடையும் போது பார்வையெல்லாம் நிலை குத்திருக்கும், நெற்றியெல்லாம் வியர்த்துவிடும், முடிகள் எல்லாம் சிலிர்க்க ஆரம்பித்து விடும். யாருக்கு அல்லாஹ் அருள் செய்கின்றானோ அவர்களுக்கு இறுதி நேரம் இலகுவாக இருக்கும். யாருக்கு அல்லாஹ் அருள் செய்யவில்லையோ அவர்களுக்கு உதடுகள் மலைகளை விட கனமாகிவிடும். அசைக்க முடியாது, நினைப்பதை கூற முடியாது, கலிமாவை சொல்ல முடியாது. ஏன் இவர் பிள்ளை அழைப்பார் என் தந்தையே என்று, இவர் மனைவி அழைப்பார் என் கணவரே என்று, இவர் உறவினர்கள் அனைவரும் அழைப்பார்கள், என்னை விட்டு பிரிந்து விடாதே என்று கதறுவார்கள். அனைத்தையும் அவர் கேட்பார். ஆனால் அவருடைய நாவை அசைக்க முடியாது. வலவுலா இதா பலகத்தில் ஹுல்கூம் வஅன்தும் ஹீனஇதின் தன்லுரூன் வனஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும் வலாக்கின் லா துப்சிரூன். உயிர் தொண்டை குழியை அடைந்து விட்டால் நீங்கள் அதை அவரை பார்ப்பீர்கள். ஆனால் அவனுக்கு அருகாமையில் இருப்பேன். என் மலக்குமார்கள் அவனுக்கு அருகாமையில் இருப்பார்கள். உங்களால் அவர்களை பார்க்க முடியாது என்று அல்லாஹ் கூறுகிறான். சக்கராத் நபிமார்கள் பயந்தார்கள். அந்த நிலைமையை நினைத்து சஹாபாக்கள் பயந்தார்கள். அந்த நிலைமையை நினைத்து ஆனால் ஒரு சிறு கவலை கூட இல்லாமல் இருக்கிறோம். அதனை குறித்து கண்ணியமானவர்களே, உறுதி என நமக்கு உறுதி செயல்பட்ட மரணம் நமக்கு நல்ல மரணமாக இருக்க வேண்டும் என்று நியத் வைக்க வேண்டும். சக்கராத்தில் இருப்பவர் நல்ல அமல் செய்யாத அடியாராக இருந்தால் அவருடைய உயிர் வேதனை செய்யப்பட்டு அவர்கள் உடலை விட்டு புடுங்கப்படும். சக்கராத்தில் இருப்பவர் நல்ல அமல் செய்த அடியாராக இருந்தால் அவர்கள் சந்திக்கும் மலக்குமார்கள் முகம் வெண்மையாக இருக்கும். அவர்களுடைய முகங்கள் சூரியனை விட பிரகாசமாக இருக்கும். அந்த மலக்குகளிடம் சொர்க்கத்தின் கஃன் துணி கொண்டு வருவார்கள், சொர்க்கத்துடைய நறுமணத்தை கொண்டு வருவார்கள். அந்த மனிதரின் உறவினர்கள் எல்லாம் சூழ்ந்து இருக்கும் நேரத்தில் இந்த மலாய்க்கத்து ரஹ்மா அவர்களுடைய பார்வைப்படும் தூரம் வரை அமர்ந்து கொள்வார்கள். மரணத்துடைய சபை, ஒரு முஃமின் மரணிக்க போகிறான், எப்படி இருக்கும் என்பதை கவனிங்கள். ஆனால் அந்த மலக்குமார்களால் அவர்கள் உயிரை கைப்பற்ற முடியாது. ஏன்? யார் வர வேண்டும்? மலக்குல் மவுத் வர வேண்டும். மலக்குல் மவுத் மலக்குமார்கள் வருகைக்கு பின் வருவார். வந்து அவருடைய தலைமாட்டின் அருகில் அவருக்கு நெருக்கமாக அமருவார். அந்த நல்ல ஆத்மாவை பார்த்து மலக்குல் மவுத் கூறுவார், சுத்தமான ஆத்மாவே, பாவங்களிலிருந்து சுத்தமான ஆத்மாவே, அல்லாஹுவின் கட்டளையை மாறு செய்யாத ஆத்மாவே, வணக்க வழிபாட்டுகளை சுமந்த ஆத்மாவே, வெளியே வா, வெளியே வா. அல்லாஹுடைய பாவமன்னிப்பு உனக்கு இருக்கிறது, அல்லாஹுடைய பொருத்தம் உனக்கு இருக்கிறது. அல்லாஹ் உன் மீது கோபம் கொள்ளவில்லை, அல்லாஹ் உன்னை பொருந்திக் கொண்டிருக்கின்றான். வா, அல்லாஹுடைய நல்ல அடியாருடைய இணைந்து கொள் என்று கூறுவார்கள். அந்த நல்லடியாருடைய ஆத்மா வெளியே வரும். எப்படி ஒரு குடுவையிலிருந்து தண்ணீர் வெளியே வருமோ அதை போன்று மிக இலகுவாக வெளியே வரும். சொர்க்கவாசின் உயிர் எந்த கஷ்டமும் சிரமமும் இல்லாமல் வெளியே வரும். நல்லடியாருடைய ஆத்மா வெளியே வரும். எப்படி ஒரு குடுவையிலிருந்து தண்ணீர் வெளியே வருமோ அதை போன்று மிக இலகுவாக வெளியே வரும். சொர்க்கவாசின் உயிர் எந்த கஷ்டமும் சிரமமும் இல்லாமல் வெளியே வரும். அப்படி வெளியே வரும்போது அவருடைய நாவு கூறும், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அந்த உயிரை சொர்க்கத்தின் பட்டாடை கொண்டு சொர்க்கத்தின் நறுமணத்தை பூசப்பட்டு அந்த ஆடை கண்ணியமான முறையில் எடுத்து செல்வார்கள். அந்த சொர்க்கவாசின் ஆத்மா முதல் வானத்தை கடக்கும், இரண்டாம் வானத்தை கடக்கும், மூன்றாம் வானத்தை கடக்கும், இவ்வாறு ஏழு வானத்தையும் கடக்கும். பிறகு அல்லாஹ் கூறுவான், என் அடியானை நான் பார்த்து விட்டேன், இல்லையோன் என்ற ஏட்டில் இவர் பெயரை பதிவு செய்யுங்கள், இந்த பூமிக்கு அவரை அழைத்து செல்லுங்கள், அதில்தான் அவரை படைத்தோம், அதில்தான் அவரை செலுத்துவோம், மீண்டும் அதிலிருந்தே அவர் உயிரை கொடுத்து எழுப்புவோம். பிறகு அவர் கண்ணியமான முறையில் கபரை அடைவார்கள். அவரை அடக்கியவுடன் இரு மலக்குமார்கள் அவரிடம் வருவார்கள். வந்து உன் இறைவன் யார் என்று கேட்பார்கள். அல்லாஹ் என்று கூறுவார்கள். உன் மார்க்கம் என்ன என்று கேட்பார்கள். இஸ்லாம் என்று கூறுவார்கள். உன் நபி யார் என்று கேட்பார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கூறுவார்கள். அப்போது வானத்திலிருந்து ஒரு அழைப்பு வரும், இவர் உண்மையை கூறிவிட்டார். இவருக்கு சொர்க்கத்தின் காற்று வீச ஆரம்பிக்கும், சொர்க்கத்தின் நறுமணம் வீச ஆரம்பிக்கும், சொர்க்கத்தின் பட்டாடை விரிக்கப்படும். அப்போது அவர் முன் ஒரு உருவம் வந்து நிற்கும் போது அவர் கேட்பார், நீ யார் என்று கேட்பார். அதற்கு அந்த உருவம் கூறும், நீ செய்த அமல்கள் தான் நான் என்று அந்த உருவம் கூறும். அப்போது அந்த அடியான் கூறுவான், யா அல்லாஹ், நான் வெற்றி அடைந்து விட்டேன், யா அல்லாஹ், நான் வெற்றி அடைந்து விட்டேன், யா அல்லாஹ், நான் வெற்றி அடைந்து விட்டேன், யா அல்லாஹ், இப்போதே மறுமையை ஏற்படுத்தி விடு யா அல்லாஹ் என்று கூறுவார். அதற்கு அல்லாஹ் கூறுவான், நீ உறங்கு ஆத்மாவே, நீ எழக்கூடிய நாள் இதுவல்ல, ஒரு நாள் வரும், அந்த நாளில் நீ கண்ணியமான முறையில் எழுப்புவாய் என்று அல்லாஹ் கூறுகிறான். சுபஹான் அல்லாஹ். இந்த சுப செய்தி நமக்கு வேண்டும் என்றால் அல்லாஹ் நமக்கு இட்ட கட்டளைகளை நாம் அப்படியே அடிபணிந்து நடக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.